நாட்டினுடைய விடுதலை போராட்ட உண்மையான வரலாற்றை எழுதுவார்களேயானால் கம்யூனிஸ்ட் இயக்கத்தை நிராகரித்துவிட்டு ஒரு வரலாறு என்பது நிச்சயமாக எழுத முடியாது. சில மாதங்கள் சிறையில் இருந்தவர்களுக்கு பெரிய விழாக்கள் எடுக்கப்படுகிறது. மக்கள் மத்தியில் அவர்கள் நினைவுபடுத்தப்படுகிறார்கள். இங்கே தூக்கு தண்டனைக்கு சென்றவர்கள் உண்டு, துப்பாக்கி சூட்டிற்கு ஆளானவர்கள் உண்டு, விஷம் கொடுத்து கொல்லப்பட்டவர்கள் உண்டு, ஆயுள் தண்டனை பெற்றவர்கள் உண்டு, இப்படி ஆயிரக்கணக்கானவர்கள் உண்டு. அவர்களுக்கெல்லாம் நாம் பாட்டெழுத வேண்டும். அவர்களின் வரலாற்றையெல்லாம் நாட்டு மக்களிடத்திலே நாம் சொல்ல வேண்டும். நம்மை பெருமைப்படுத்திக் கொள்வதற்காக அல்ல, நாம் என்ன தியாகங்களை செய்திருக்கிறோம் என்பது மக்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய வகையில் நம்முடைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் கட்சி 2 முறை தடை செய்யப்பட்டிருக்கிறது. வேறு எந்த கட்சிக்கும் இல்லாத அநீதி இது. விடுதலை பெற்ற பிறகும் ஒரு முறை தடை செய்யப்பட்டிருக்கிறது. மொத்தத்தில் இந்த நூறாண்டு காலத்தில் 3 முறை ஆட்சியாளருடைய கடுமையான அடக்குமுறைக்கு உள்ளான கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில 24வது மாநாட்டின் தொடக்க நிகழ்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பொது மாநாட்டிற்கு தலைமையேற்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மத்திய குழு உறுப்பினர் அன்பிற்குரிய தோழர் சண்முகம் அவர்களே, இங்கே தொடக்க உரையாற்றிய தோழர் பேபி அவர்களே, இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிரகாஷ் காரத் அவர்களே, பிருந்தா அவர்களே, தோழர் GR அவர்களே, மாநில செயலாளர் தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களே, நமது மூத்த தலைவர் TKR அவர்களே, என்னோடு வருகின்றிருக்கிற மாநில துணைச் செயலாளர் தோழர் மா. பெரியசாமி அவர்களே, CPI-ML liberation கட்சியினுடைய மாநில செயலாளர் அன்பிற்குரிய தோழர் ஆசை தம்பி அவர்களே, மற்றும் மேடையில் வீற்றிருக்கக்கூடிய மாநில செயற்குழு உறுப்பினர்களே, தமிழ்நாடு முழுவதிலுமிருந்து மிகுந்த எழுச்சியோடும் நம்பிக்கையோடும் வருகின்றிருக்கக்கூடிய பெருமதிப்பிற்குரிய பிரதிநிதி தோழர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாநில 24வது மாநாடு அனைத்து நிலையிலேயும் வெற்றி பெற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே போன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில மாநாடு வருகிற ஆகஸ்ட் மாதம் 2வது வாரத்தில் சேலத்தில் நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டிற்கு மார்க்சிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் வருகை தந்து வாழ்த்துரை வழங்க வேண்டும் என்று இந்த மாநாட்டின் வாயிலாகவே வேண்டுகோளாக கேட்டுக்கொள்கின்றேன். தோழர்களே, குறிப்பிட்ட நேரத்தில் இந்த மாநாடு நிறைவேறுவதற்கான கால நேரங்கள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு ஏற்றவாறு சுருக்கமான முறையில் எனது வாழ்த்துரையை மாநில கட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். கம்யூனிஸ்ட் இயக்கம் நூற்றாண்டை கண்டிருக்கிறது. இந்த நூறாண்டு காலத்தில் இந்த நாட்டிற்காக அளப்பரிய தியாகங்களை செய்திருக்கிறோம் என்பதை எவராலும் மறுக்க முடியாது. அது நாட்டின் விடுதலை போராட்டமாக இருக்கலாம், விடுதலைக்கு பிந்திய காலங்களாக இருக்கலாம், அனைத்து நிலைகளிலேயும் நம்முடைய பங்களிப்பு என்பது மகத்தான பங்களிப்பு. நாட்டினுடைய விடுதலை போராட்ட உண்மையான வரலாற்றை எழுதுவார்களேயானால் கம்யூனிஸ்ட் இயக்கத்தை நிராகரித்துவிட்டு ஒரு வரலாறு என்பது நிச்சயமாக எழுத முடியாது. அப்படிப்பட்ட மகத்தான பங்களிப்பை செய்திருக்கிறோம். வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் கட்சி 2 முறை தடை செய்யப்பட்டிருக்கிறது. வேற எந்த கட்சிக்கும் இல்லாத அநீதி இது. விடுதலை பெற்ற பிறகும் ஒரு முறை தடை செய்யப்பட்டிருக்கிறது. மொத்தத்தில் இந்த நூறாண்டு காலத்தில் 3 முறை ஆட்சியாளருடைய கடுமையான அடக்குமுறைக்கு உள்ளான கட்சி. சில மாதங்கள் சிறையில் இருந்தவர்களுக்கு பெரிய விழாக்கள் எடுக்கப்படுகிறது. மக்கள் மத்தியில் அவர்கள் நினைவுபடுத்தப்படுகிறார்கள். இங்கே தூக்கு தண்டனைக்கு சென்றவர்கள் உண்டு, துப்பாக்கி சூட்டிற்கு ஆளானவர்கள் உண்டு, விஷம் கொடுத்து கொல்லப்பட்டவர்கள் உண்டு, ஆயுள் தண்டனை பெற்றவர்கள் உண்டு, இப்படி ஆயிரக்கணக்கானவர்கள் உண்டு. அவர்களுக்கெல்லாம் நாம் பாட்டெழுத வேண்டும். அவர்களின் வரலாற்றையெல்லாம் நாட்டு மக்களிடத்திலே நாம் சொல்ல வேண்டும். நம்மை பெருமைப்படுத்திக் கொள்வதற்காக அல்ல, நாம் என்ன தியாகங்களை செய்திருக்கிறோம் என்பது மக்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய வகையில் நம்முடைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இங்கே நம்முடைய மத்திய தலைமை அரசியல் தலைமை குழு உறுப்பினர் தோழர் பேபி அவர்கள் மாநாட்டை தொடக்கி வைத்து ஆற்றிய உரையை சார்ந்துதான் என்னுடைய வாழ்த்துரையும் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அந்த அடிப்படையில் வாழ்த்துரையை மாநில கட்சியின் சார்பாக படித்து உங்களிடமிருந்து நான் நிறைவு பெற விரும்புகிறேன்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில 24வது மாநாடு உணர்ச்சி ததும்பும் எழுச்சியுடன் தொடங்குகிறது. நாளையும் நாளை மறுதினமும் நடைபெறும் மாநில மாநாடு எல்லா வகையிலும் வெற்றி பெற வேண்டுமென இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உலகளவிலான அரசியல் நிகழ்ச்சி போக்குகளில் வலதுசாரி சக்திகள் மேலோங்கி வருவதும், நமது நாட்டின் அரசியல் அதிகாரம் மதவெறி வகுப்புவாத சக்திகளின் கரங்களில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்வதும் அரசியல் களத்தில் முன்வந்துள்ள மிக பெரும் சவாலாகும். இதனை எதிர்கொண்டு முறியடிக்கும் வழிவகைகள் குறித்து மாநாடு திறந்த மனதுடன் வாழ்க்கை அனுபவங்களை மார்க்சிய லெனினிய தத்துவார்த்த கண்ணோட்டத்தில் ஆய்வு செய்து திட்டவட்டமான முடிவுகளை மேற்கொள்ளும் என எதிர்பார்க்கிறோம். மனிதகுல வரலாற்றில் நீடித்த அமைதியும் நிலைத்த சமாதானமும் நிலவும் சமத்துவ சமூகம் காண கற்பனை உலகில் வழி தேடிக் கொண்டிருந்த பொழுது அவைகளை கூராய்வு செய்து பகுத்தாய்ந்து அறிவியல் விதிகளை கண்டறிந்து 1848ஆம் ஆண்டில் கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை மூலம் தோழர்கள் காரல் மார்க்சும் பிரெடரிக் ஏங்கல்ஸும் புதிய திசை வழியை முன்வைத்தனர். உலக தொழிலாளர்களே ஒன்று சேருங்கள், உழைக்கும் வர்க்கம் இழப்பதற்கு ஏதுமில்லை. ஆதிக்க சக்திகளின் சிந்தனையில், எண்ணங்களில், வாழ்வியல் நடைமுறைகளில் கூட்டப்பட்டுள்ள அடிமை விலங்குகளை உடைத்தெறிந்து அதன் வழி எல்லோரும் எல்லா பெரும் செல்வமும் எய்ததாலே அங்கு இல்லாரும் இல்லை உடையாரும் இல்லை என்னும் பொன்னுலகம் காண முடியும் என உறுதிபட அறிவித்தனர். அறிவித்தவுடன் நின்று விடாமல் அவர் காலத்தில் இடைவிடாத போராட்டங்களை முன்னெடுத்தனர். இதன் தொடர்ச்சியாகத்தான் ருஷ்ய சமூக ஜனநாயக தொழிலாளர் கட்சி மாமேதை லெனின் தலைமையில் போல்ஷிவிக் கட்சி உருவானது. அதன் 14 ஆண்டு கால போராட்டம் 1917 நவம்பர் புரட்சியில் மகத்தான வெற்றி கண்டது. ருஷ்ய போல்ஷிவிக் கட்சியின் வெற்றியை நமது நாட்டு விடுதலை போராட்ட வீரர்களுக்கு உத்வேகமூட்டியது. விடுதலை போராட்டத்திற்கு புதிய திசை வழி காட்டியது. எட்டயபுரத்து புரட்சி கவி பாரதி ஆகாவில் எழுந்ததுவார் யுக புரட்சி என குதூகலித்து கவிபாடி வரவேற்றார். யுக புரட்சியின் புத்தொளி பாய்ச்சிய வெளிச்சத்தில் புரட்சிகர கட்சி அமைப்பை நிறுவும் முயற்சியிலும் நிறுவப்பட்ட பிறகும் ஏகாதிபத்திய ஆட்சியாளர்களின் அடக்குமுறையை நமது முன்னோடிகள் எதிர்கொண்டனர். கட்சி அமைப்பு முறையில் செயல்பட தொடங்கி 100 ஆண்டு காலம் ஆகிறது.
காலனி ஆட்சியாளர்களின் கற்பனைக்கு எட்டாத அடக்குமுறையை எதிர்கொண்ட கம்யூனிஸ்ட் இயக்கம் தேசிய விடுதலை போராட்ட களத்தில் பல்வேறு அவதூறுகளையும் பழி சுமத்தி இழிவுபடுத்திய பரப்புரைகளையும் எதிர்கொண்டு முறியடித்தது. நாட்டின் விடுதலைக்கு பிறகு நடந்த முதல் பொதுத் தேர்தலில் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் எதிர்கட்சி வரிசையில் அமர்ந்து நாடாளுமன்ற முறைக்கு வலு சேர்த்து விடுதலை பெற்ற நாட்டை சுயசார்பு கொண்ட இறையாண்மையுள்ள மதச்சார்பற்ற சோசலிச குடியரசாக கட்டியமைப்பதில் பெருமைப்படத்தக்க பங்களிப்பை செலுத்தியுள்ளது. கம்யூனிஸ்டுகளின் அமைப்பு ரீதியாக செயல்படத் தொடங்கிய அதே காலகட்டத்தில் இந்து மதவெறி சக்திகள் இந்துத்துவ அரசியல் கருத்தியலை முன்வைத்து அகண்ட இந்து ராஷ்டிரா அமைக்கும் இலக்கை நிர்ணயித்து செயல்படத் தொடங்கியது. இந்துத்துவ கருத்தியலை முன்வைத்த மதவெறி சக்திகள் அரசியலமைப்பு நிர்ணய அவையிலும் சரி அவைக்கு வெளியிலும் சரி ஒருபோதும் அண்ணல் அம்பேத்கர் தலைமையிலான குழு வரைவு செய்து வழங்கிய அரசியலமைப்பு சட்டத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொண்டதில்லை. மாறாக அதனை சிதைத்து அழித்தொழிக்கும் செயலில் ஈடுபட்டு வருகின்றன என்பதை நாடும் மக்களும் நன்கறிவார்கள். ஆனால் 1990ஆம் ஆண்டுகளில் நாடு நவ தாராளமய கொள்கையை தேர்வு செய்து கொண்ட பிறகு தாராளமயம், தனியார்மயம், உலகமயம் என்ற மூன்று முனை தாக்குதலில் சுயசார்பு பலவீனப்படுத்தப்பட்டுள்ளது. அரசியல் அதிகாரத்தில் நிதி மூலதன சக்திகளும் பன்னாட்டு குழும நிறுவனங்களும் ஆதிக்கம் செலுத்தி கொள்கை முடிவு எடுப்பதில் அழுத்தம் கொடுத்து வருவது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. இதன் எதிர்விளைவாக கம்யூனிஸ்டுகளும் இடதுசாரிகளும் அரசியல் களத்தில் இருந்து தனிமைப்பட்டு வருகின்றனர். இது வரலாறு காணாத நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நெருக்கடியை எதிர்கொண்டு முறியடித்து முன்னேற இடதுசாரி கட்சிகள், மதச்சார்பற்ற ஜனநாயக சக்திகள், தேச நலன் பேணும் முற்போக்கு சக்தி என பரந்துபட்ட அணி அமைக்க வேண்டும் என முடிவுக்கு வந்தோம். இங்கே நாம் மனமிட்டு பரிசீலிக்க வேண்டிய ஒரு தகவலை தெரிவிப்பது பொருத்தமானது என கருதுகிறோம். கடந்த 1978ஆம் ஆண்டில் பஞ்சாப் மாநிலத்தில் படிண்டாவிலும் ஜலந்தரிலும் நமது கட்சிகளின் அகில இந்திய மாநாடுகள் நடைபெற்றன. அப்போது காங்கிரஸ் கட்சியின் 30 ஆண்டு கால ஏகபோக ஆட்சி முடிவுக்கு வந்து எதேச்சகர ஆட்சியை வீழ்த்துவது என்ற ஒரே இலக்கில் உருவான ஜனதா கட்சி ஒன்றிய அரசு அதிகாரத்தில் இருந்தது.
இந்த அனுபவத்தை தனித்தனியாக பரிசீலித்த இரு கட்சிகளின் அகில இந்திய மாநாடும் ஒரு முதலாளித்துவ ஆட்சிக்கு மற்றொரு முதலாளித்துவ ஆட்சி மாற்று ஆகாது, இரண்டும் அல்லாத இடதுசாரி ஜனநாயக மாற்று அவசியமாகும் என்று ஒருமுகமாக முடிவுக்கு வந்தது. இடதுசாரி ஜனநாயக மாற்று உருவாக்குவதற்கு கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒற்றுமை இன்றியமையா தேவை என்பதை உணர்ந்து கொண்ட உண்மையாகும். இந்த திசைவெளியில் கடந்த 45 ஆண்டுகளாக கம்யூனிஸ்டுகள் மேற்கொண்ட முயற்சிகள், அதில் கிடைத்த பலன்கள், படிப்பினைகள் கற்றறிய வேண்டியது மிக முக்கியமாகும். ஏனெனில் நாம் ஒன்றுபட்டிருந்த காலத்தில் விடுதலைக்கு பிறகு நடந்த முதல் பொது தேர்தலில், சென்னை மாகாண சட்டமன்ற தேர்தலில் நாம் மக்களுக்கு அளித்த உறுதிமொழியை நினைவு கூறுகிறோம். 1951ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் கம்யூனிஸ்ட் கட்சியின் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டது. அதில் கம்யூனிஸ்டுகள் ஆட்சிக்கு வந்தால் சென்னையை தலைநகராக கொண்ட புதிய மக்கள் தமிழகம் அமையும், தமிழ்நாட்டில் தமிழே ஆட்சி மொழியாக இருக்கும், பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் தமிழில் பாடப்போதனை நடைபெறும் என தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்து அறிவித்ததை நினைவூட்டுகிறோம். இதனைத் தொடர்ந்து கடந்த 70 ஆண்டுகளுக்கு மேலாக ஒன்றுபட்டும் தனித்தனியாகவும் தமிழ் மொழி வளர்ச்சிக்கும் தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்கும் போராடி வந்துள்ளோம். அதில் குறிப்பிடத்தக்க சாதனைகளையும் கண்டுள்ளோம். 1943ஆம் ஆண்டில் ஒருங்கிணைந்த தஞ்சாவூர் மாவட்டத்தில் தென்துறை கிராமத்தில் நிறுவப்பட்ட தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் தீண்டாமை கொடுமைகளுக்கு எதிராக, சாதிய ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக சுயமரியாதையுடன் அமையும் கண்ணியமான வாழ்க்கை சூழல் அமைவதற்காக நடத்திய போராட்டங்களையும் அதன் சாதனை படைத்த வெற்றிகளையும் நினைவு கூறுகிறோம். சென்னை மாநகரில் கல்லிறக்கும் தொழிலாளர் முதல் துறைமுக தொழிலாளர்கள் வரையிலும் கோவை, மதுரை, தூத்துக்குடி என பல்வேறு பகுதிகளில் ஆலை தொழிலாளர்கள் வாழ்வுரிமைக்காக நடத்திய போராட்டங்களையும் அதில் பெற்ற மகத்தான வெற்றியினையும் நினைவூட்டுகிறோம். தமிழ்நாடு என பெயர் சூட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து காலவரையற்ற உண்ணாவிரதம் மேற்கொண்ட தியாகசீலர் சங்கரலிங்கனார் தனது மரணத்திற்கு பிறகு தனது உடலை தோழர்கள் KTK Thangamani, Janaki Ammal ஆகியோர் ஒப்படைக்க வேண்டும் என்று எழுதி வைத்த உயில் கம்யூனிஸ்டுகள் மீதான நம்பிக்கையின் குரலாக இன்றும் எதிரொலித்துக் கொண்டு இருக்கிறது. இந்த வரலாற்று நிகழ்வுகள் இங்கே நினைவு கூறப்படுவது எதற்காக என்பதனை அறிவார்ந்த பிரதிநிதிகள் அறிவார்கள். இவைகள் திறந்த மனதுடன் பரிசீலித்து நல்ல முடிவுகள் மேற்கொள்ளப்படும் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு முறை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில 24வது மாநாடு வெற்றிகரமாக அமைந்திட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்குவதற்கு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வாழ்த்துரை வழங்குவதற்கான வாய்ப்பளித்த மாநில தலைமைக்கும் வரவேற்பு குழுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு, அண்மையில் ஏற்பட்ட இயற்கை சீற்றம், அந்த இயற்கை சீற்றத்தில் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது விழுப்புரம் மாவட்டம். அவருடைய கடுமையான இயற்கை சீற்ற பாதிப்புக்கு இடையே அந்த பாதிப்புகளையும் எதிர்கொண்டு அந்த பாதிப்பிலிருந்து முழு விடுதலை பெறாத நிலையில் இந்த மாநாட்டை மிக வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிற வரவேற்பு குழுவிற்கும் மாநில குழுவின் சார்பில் பாராட்டுக்கள், வாழ்த்துக்களை தெரிவித்து, தோழர் பாலகிருஷ்ணனும் நானும் அல்லது மார்க்சிஸ்ட் கட்சியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் இணைந்துதான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம், ஒன்றுபட்டு தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். மேலும் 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 ஒன்றுபட்டு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.